வணக்கம் நண்பர்களே. இது வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ண ஜெயந்திக்கு தாங்க எடுத்த வீடியோ. கிருஷ்ண ஜெயந்திக்கு வந்து இஸ்கானுக்கு போயிருந்தோம். ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா அந்த டெம்பிள் அன்றைக்கி தாங்க நாங்கள் இந்த வீடியோ எடுத்தோமே. செம்ம ஜனங்க, இவ்வளோ ரஷ்ஷாக இருக்குன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லைங்க. நான் என் பெரிய பையனை மட்டும்தான் கூட்டின்னு போனேன். என் சின்ன பையனை வீட் வீட்லேயே என் ஹஸ்பண்டாண்ட விட்டு போயிட்டேன். அவன் வரலன்னு சொல்லிட்டான். அவ்வளோ ரஷ்ஷுங்க. இந்த மாதிரி ரஷ் நான் எங்கேயுமே பார்த்ததில்ல. அங்கே வந்தவங்க கூட வந்தவங்க ஃப்ரெண்டுங்கெல்லாம் சொன்னாங்க, திருப்பதியே மேலு, அவ்வளோ ஒரு ரஷ்ஷாக இருக்குன்னாங்க. இப்போல்லாம் காலியாக தாங்க இருக்குது. ஸ்டார்டிங்கில் கார் பார்க்கிங் வழியாக தான் உள்ளே விட்டாங்க இல்லையா, அங்கே ரொம்ப ரஷ்ஷுங்க. அதுக்கப்புறம் உள்ளே கொஞ்சம் வந்ததுக்கப்புறம் ஃப்ரீயாக இருந்துச்சு. செப்பல் ஸ்டாண்டில் டோக்கனுக்கும் இடம் இல்லைங்க. பாவம் அவங்களே எவ்வளோ மெயின்டைன் பண்ண ரொம்ப கஷ்டங்க, ரொம்ப ஜனம். இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா ஆஃப் அன் ஹவரில் ஒரு மேக்ஸிமம் ஆஃப் அன் ஹவரில் சுற்றி பார்த்துட்டு வெளியே வந்துடலாம். அன்றைக்கி ரஷ்ஷாக இருந்ததுனால நாங்கள் இங்கேருந்து செவன் ஓ கிளாக் கிளம்பி போனோங்க. வீட்டுக்கு வந்ததே பத்து மணிக்கு தான். இங்கேருந்து ஒரு ஒரு டென் மினிட்ஸ் தான் ட்ராவலு எங்கள் வீட்டுக்கும் இஸ்கானுக்கும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா போனது பத்து நிமிஷம், வந்தது பத்து நிமிஷம். உள்ள என்ட்ரன்ஸே இந்த இந்த இதுதாங்க உள்ள என்ட்ரன் உள்ளே போகிற என்ட்ரன்ஸு. நீங்களே பாருங்கள் எவ்வளோ ரஷ்ஷாக இருக்காங்க. டெக்ரேஷன் எல்லாம் அன்றைக்கி சூப்பராக இருந்துச்சுங்க. எல்லாம் ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். பாருங்கள் எவ்வளோ சூ சூப்பராக இருக்குது. மேலெல்லாம் கிருஷ்ணர் வந்து சின்ன வயசுலேருந்தே அந்த நிறைய விளையாடுவார் இல்லைங்களா, லேடிஸ் கூடலாம் அந்த பானையில் வெண்ணெய் எடுத்துன்னு போகிறது, அதை கல்லில் அடிக்கிறது, இந்த மாதிரி நிறைய டயக்ராம் இருந்துச்சுங்க. மேலெல்லாம் சூப்பராக இருந்துச்சுங்க, செம்மையாக இருந்துச்சு. நாங்கள் சூப்பராக சூப்பராக வந்து கிருஷ்ண ஜெயந்தி வந்து நாங்கள் செலப்ரேட் பண்ணோம். என்னென்னே தெரில, கொஞ்சம் வாய் குளறுபடியெல்லாம் பண்ணுது. என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். லைட் செட்டிங்கெல்லாம் அதிகமாக இருந்ததுனால வீடியோலாம் அவ்வளோ கிளியாரிட்டியாக தெரிலங்க. எப்போவுமே லைட் செட்டிங்கோடு இருக்குது, அதனால் அவர் கிளியராக என்னால் எடுக்க முடியல. ஓகே நண்பர்களே, என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் டெக்கரேஷன் எல்லாம் சூப்பராக இருந்துச்சுங்க. அங்கே ஒர்க் பண்ணுறவங்கெல்லாம் ரொம்ப அவ்வளோ ஜனம் சமாளிக்க முடியாத ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இந்த டயக்ராம் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. வயத்துலேருந்து பத்து மாதம் குழந்த பிறக்கறதுலேருந்து ஸ்டெப் பை ஒன் இயர், அதான் மேக்ஸிமம் ஒவ்வொரு ஸ்டேஜில் ஒவ்வொரு மாதிரி எந்தெந்த பிறவி பிறப்புன்றது எலும்பு கூட ஆகும் வரைக்கும் சூப்பராக டயக்ராம் இருந்துச்சு.